இன்றைய நாளுக்கான ஜெபம். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, அப்பா, இன்றைய நாளில் என்னையும் என் குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்படைக்கின்றேன். எந்தவித தீமையும் எங்களை அணுகாதபடி உம் இரத்தத்தால் எங்களை சுற்றிலும் வேலி போட்டு காத்தருளும். காலை முதல் இரவு வரை நாங்கள் செல்லும் இடங்களிலும் பேசும் வார்த்தைகளிலும் எடுக்கும் முடிவுகளிலும் உம் கிருபையும் சமாதானமும் எங்களை வழிநடத்தட்டும். எந்த விதமான நோய்களும் சோதனைகளும் எங்களை தீண்டாதபடி உம் தேவ தூதர்களை நியமித்து பாதுகாப்பாய் நடத்தும். பிதாவே, எங்கள் இல்லம் எப்பொழுதும் உம் சமாதானத்தினால் நிரம்பி இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகள் உம் அறிவிலும் பயத்திலும் வளரச் செய்யும். எங்கள் குடும்பத்தில் சண்டையோ பிரிவினையோ இல்லாமல் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கட்டும். எங்கள் வீடு எப்பொழுதும் உமக்கு சாட்சியாக விளங்கட்டும். எங்கள் குடும்பம் உம் சத்தியத்தில் நிலைத்திருந்து உம் ஆசிர்வாதங்களில் வளரும்படியும் அன்பில் ஒன்றிணைந்து வாழும்படியும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.